அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சிங்கம்புணரி பக்கத்தில் சிறுநீர்ப்பட்டியில் ஹெச்டி ஓஸு உள்ளே கட்டாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் போய் பார்த்தோம், கேமரா வச்சு பார்த்தோம். கேமரா வச்சு பார்த்ததுல அவங்க முந்நூற்றம்பது அடி இறக்கிறதா சொன்னாங்க. நூற்றி அறுபது அடி தான் உள்ளே போச்சு. அது கீழே மண் மூடி இருந்துச்சு. அப்புறம் வேறு ஒருத்தவங்க தூக்கி பார்த்தாங்கன்னா பாதியோட கட்டாயிருச்சு. நீங்கள் பார்க்குறது இந்த கட்டான பைப் தான். அதுக்கப்புறம் உள்ள லாக்கர் இறக்கி அவங்க சொல்லிட்டாங்க, அலசி எடுக்க வேணாம், எங்களுக்கு அந்த நூற்றி அறுபது அடியோட கட் பண்ணி கொடுங்கன்னாங்க. அந்த நூற்றி அறுபது அடி வரைக்கும் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி அந்த ஓஸை மட்டும் வெளியே எடுத்தோம். மறுபடியும் அந்த ரீஅசம்பிள் பண்ணோம். ரீஅசம்பிள் பண்ணி மறுபடியும் தண்ணி வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அவங்களுக்கு, கஸ்டமருக்கு.
என்ன கண்டு அதுக்குள்ளே சாஞ்சு போச்சு. என்ன கண்டு?
சாஞ்சிருச்சா? இது அடிச்சு தான் சாஞ்சிச்சா?
ஆ என்ன நிமித்து தானே இருந்துச்சு.
அது ஏற்கனவே புடிங்கி தானே கிடந்துச்சு.
பிடிங்கிதான் இருந்துச்சு. அது அதான் முளைச்சது. அது மரத்துல இருந்து காய்.
ஆனால் இப்போ நிமித்து இருந்துச்சுண்ணா, இப்போ பார்த்தா ஒரு அடி சாஞ்சு போச்சு.
ஆ.
ஃபோர்ஸ் அவ்வளோ ஃபோர்ஸ் அடிக்குது.